நான்காவது பார்வை செய்திகளுக்காக ராமகிருஷ்ணன்.
தருமபுரியில் இருந்து திருப்பத்தூர் செல்லும் சாலையை ஆக்கிரமித்த தெருநாய்களால் வாகன ஓட்டிகள் அவதி. போச்சம்பள்ளி அதன் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள வாடுமங்கலம், புலியூர், மஞ்சமேடு, அரசம்பட்டி உள்ளிட்ட பல பகுதிகளில் நாய்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். இந்த நிலையில் போச்சம்பள்ளி வட்டாட்சியர் அலுவலகம், போச்சம்பள்ளி காவல் நிலையம், அரசு மருத்துவமனை செல்லும் சாலை மற்றும் குள்ளனூர் உள்ளிட்ட பல இடங்களில் 10க்கும் மேற்பட்ட தெருநாய்க்கள் ஒரே இடத்தில் கூட்டமாக அங்கும் இங்கும் ஓடிச் செல்வதால் பொதுமக்கள், குழந்தைகளுடன் செல்லும் தாய்மார்கள், முதியவர்கள், வாகன ஓட்டிகள் பயந்து கொண்டே செல்கின்றனர். இருசக்கர வாகன ஓட்டிகள் நிலை தடுமாறுகின்றனர். இதனால் பலரும் விபத்துக்கள் சிக்கி பெரும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். கட்டு நடவடிக்கை எடுப்பார்களா சம்பந்தப்பட்ட அதிகாரிகள்? பொதுமக்கள் கோரிக்கையாக உள்ளது.